இப்போ டாக்டர் ஷாஹின் மேடம் அவங்க வந்து லண்டனில் டாக்டராக இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து அனஸ்தீசியா மயக்கவியல் மருத்துவராக இருக்காங்க. நம்ம இந்தியாவில் வாழ்ந்துட்டு நம்ம ஈரோட்டில் பிறந்து வளர்ந்து லண்டனில் உள்ள வாழ்க்கை எப்படி, அவங்க இந்த கல்வியால் உயர்ந்தது எப்படி? இப்போ எல்லாத்துக்குமே ஒரு பொதுவாக ஒரு கேள்வி வரும். அதாவது என்ன ஆடிட்டர் சார் சன்னு ஆடிட்டர் ஆகிட்டார். இங்கே நம்ம ஆடிட்டர் ஐயூப் சாருங்க, அவர் சன்னு வந்து ஆடிட்டர் ஆகிட்டார். டாக்டர் சார் பசங்க வந்து டாக்டர் ஆகிறாங்க. நீங்களும் டாக்டரு, வீட்டுக்காரமாவும் டாக்டரு, அதனால் டாக்டரை உருவாக்கிட்டாங்க. அப்போ நாங்களாம் என்ன பண்ணுறது? எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் வருமோ வராதா? என்ன சார் இது? Sir KKSK Rafiq sir son business man ஆகிட்டார். இப்போ எல்லாருமே அவங்கவுங்க பேரண்ட்ஸு அப்படி இருந்தால் அதே மாதிரி ஆகிறாங்களே, நாங்கள் என்ன செய்கிறது? எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறாரு, அப்போ நாங்களாம் டாக்டர் ஆகணும்னா என்ன செய்யணும் மேடம்? இப்போ நீங்கள் உங்கள் அப்பா அம்மானால தான் ஆனீங்களா? ஆனால் உங்களுடைய முயற்சியால் ஆனீங்கன்னான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை வரும் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஷாஹின். ஸோ நான் வந்து 12th standard படித்த போது எனக்கு மெடிசன் கிடைக்கல. எனக்கு I wanted to become a doctor. Maybe இந்த ரீசனாக கூட இருக்கலாம், என் பேரண்ட்ஸ் டாக்டர்ஸ் அண்டு அவங்க வந்து என்னைய டாக்டராக ஆக்கணும் அப்படின்ட்டு அந்த அதுலேயே வளர்த்துனால எனக்கு டாக்டர் ஆகணும். நான் வளர்ந்தது எல்லாமே ஹாஸ்பிட்டல், கீழே ஹாஸ்பிட்டல், மேலே வீடு. ஸோ எனக்கு வந்து அதே அட்மாஸ்ஃபியரில் வளர்ந்தனால I also wanted to become a doctor. But first என்னோடய 12th standard marks வந்து நல்ல மார்க்ஸ் தான். ஆனால் என்னோடய கட் ஆஃப் வந்து 285.25 அண்ட் அந்த out of 300. And அந்த வருஷ cut off was 285.75. So ஒரு 0.5 மார்க்ஸில், 0.5 மார்க்ஸ் டிஃப்ரென்ஸில் எனக்கு வந்து மெரிட்டில் சீட் கிடைக்கல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. I was a failure, I thought I was a failure. ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன், ஆனாலும் கிடைக்கல. அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு ஏதாவது இன்ஜினியரிங் ஏதாவது கிடைக்கும், நான் அதில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அம்மா வந்து கையில் 2 லேக்ஸ் பேக்கில் எடுத்துகிட்டு என்னை கூட்டிகிட்டு ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ்க்கு போனாங்க. நானும் என் அம்மா மட்டும் போனோம். எங்கள் அம்மா வந்து டாக்டர் ஷமீம், லீடிங் கைனகாலஜிஸ்ட். அவங்க போய் மிஸ்டர் உடையார் வந்து correspondent of Ramachandra medical college அப்போது அந்த டைமில்.
ஸோ அந்த ரூமில் வந்து உட்காந்து உடையார் அப்படி உட்காந்துருக்காரு, நான் இப்படி உட்காந்துருக்கேன், எங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. எங்கள் அம்மா வந்து was literally sort of begging to Mister Udayar, என் பொண்ணு இவ்வளோ நல்ல மார்க் வாங்கியிருக்கா. அவர் உடையார் வந்து நீங்கள் 15 லேக்ஸ் கொடுத்தாதான் நான் வந்து உங்கள் பொண்ணுக்கு சீட் கொடுப்பேன் அப்படின்ட்டு சொன்னார். எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்களேன், ஒரு 12 லேக்ஸ் இல்லை எடுத்துக்கோங்களேன், இவ்வளோ நல்ல மார்க் வாங்கியிருக்கா, 0.5 மார்க்ஸில் தான் வந்து குறைஞ்சிருக்கு, கிடைக்கல. ஸோ இவ்வளோ நல்லா படிக்கிற பொண்ணுக்கு நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, 15 லேக்ஸ் இல்லாமல் 12 லேக்ஸில் ஒரு சீட் கொடுங்க அப்படின்னு. என்னோட அம்மா வந்து I've always seen her as a doctor. She is very very strong woman. I can keep talking about my mother. எங்கள் அம்மா பற்றி பேசிகிட்டே போகலாம். அந்த மாதிரி அம்மா வந்து எனக்காக உடையார்கிட்ட கெஞ்சுறது என்னால் பார்க்க முடியல. எங்கள் அம்மா கிட்ட அப்போவே கூப்பிட்டு வாங்க வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, I still remember, அந்த கேட்டுக்கு வெளியில் நின்றுட்டு நான் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நான் மெடிசன் மெரிட்டில் வாங்கி காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். I still remember that scene. Udaiyar white and white அவர் ட்ரெஸ்ஸில் இருந்தது, நான் உட்கார்ந்துருந்தது, எங்கள் அம்மா எல்லாம், everything is still fresh in front of my eyes. So அந்த டோருக்கு முன்னாடி எனக்கு வந்து உடையார் யார், ஹூஸ் உடையார், அவர் எப்படி வந்து நான் வாங்க முடியாது, எனக்கு நான் பணம் கொடுத்து தான் சேர முடியும் அப்படின்ட்டு, who's he to say, நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க அப்படின்ட்டு I took a decision there. Who is he to say, நான் பண்ணி காமிக்கிறேன், நான் மெரிட்டில் வாங்கி காமிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த time I took a decision. I think that decision still holds. <laughs> இப்போ வரைக்குமே வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க, அந்த ஆட்டிடியூட் தான் இன்னும் எனக்கு. என்ன என்ன வந்தாலும் I take it as a challenge. So அப்போது வந்து I took a decision that நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி மெரிட்டில் வாங்குறேன்னு. அல்ஹம்துலில்லா, I got in merit the next year. Next இயரோட என்னோட கட் ஆஃப் வந்து 292 and yeah, and the government cut off was 290. So I got into Madurai Medical College. நான் 12th படிக்கிற போது எங்கள் வீட்டு செவுத்துல வந்து ஃபார்முலாஸ் எல்லாம் எழுதி வச்சுருப்பேன். கெமிஸ்ட்ரியில் ஃபார்முலாஸ் எழுதி வச்சுருப்பேன். எல்லாமே எது வந்து மெமரைஸ் பண்ணுமோ அதெல்லாம் வந்து அப்படியே செவுத்துல எழுதி வச்சுருவேன். அதுக்கு மேலே வந்து "I will study in MMC" அப்படின்ட்டு எழுதி வச்சுருப்பேன். அண்ட் எனக்கு கிடைச்சது வந்து எம்எம்சினா, I thought it was Madras Medical காலேஜில் படிக்கணுன்ட்டு எனக்கு ஆசை. பட் எனக்கு கிடைச்சது மதுரை மெடிக்கல் காலேஜ். ஸோ நான் மதுரை மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணி And without any problem I finished my medicine. அந்த ஒன் இயர் உட்காந்து நான் படித்தது, it is still helping me. அந்த one year of failure, that one year of failure is still, it keeps me going. அந்த ஒன் இயரில் வந்து நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி, வேறு ஒன்றும் பண்ண மாட்டேன், வெறும் படிப்பேன். அண்ட் நம்மளோட குரான், ஹதீஸ், அந்த புக்ஸ் மட்டும் படிப்பேன். அப்புறம் என்னோட சப்ஜெக்ட்ஸ் படிப்பேன். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் that year சிலபஸே சேஞ்ச் ஆச்சு. ஸோ it's not like இம்ப்ரூவ்மெண்ட்னா ஒரே சப்ஜெக்டை திருப்பி ஒரு வருஷம் படித்து எழுதலை நாங்கள் எங்கள் பேட்சில். ஸோ புக்ஸ் எல்லாம் புதுசு, எல்லா புது புக்கு, எல்லா subjects, everything was new. But still பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த டெசிஷனில் நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த டெசிஷன்னால ஃபஸ்ட் அதை like you have to aim, என்னால் நம்மளால் முடியும் அப்படின்ட்டு அந்த ஃபர்ஸ்ட் அந்த எய்ம் should be there. அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து என்ன வேணால் பண்ணிக்கலாம். So then I did my medicine in Madurai Medical College. Medicine முடிச்சுட்டு I got married, husband anesthetist, and I was pregnant full term. I was pregnant 9 months. அப்புறம் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணுமே, பிஜி பண்ணுமே, எம்பிபிஎஸோட நிப்பாட்ட முடியாதுல்ல. ஸோ நான் என் ப்ரெக்னென்சியில், throughout my pregnancy I was preparing for exams. எல்லாம் படிச்சுட்டே இருந்தேன். போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டே இருந்தேன். அதுலேயும் ஃபஸ்ட் டைம் கிடைக்கல, but second time when I was full term pregnant, I got into diploma in tuberculosis and chest diseases. அது தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் பண்ணேன். ஸோ அந்த டைம் வந்து எனக்கு ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருந்தது. லைக் போய் தஞ்சாவூரில் போய் பண்ணுமா, குழந்த இருக்கும், ஹஸ்பண்டும் ஜிப்மரில் he was working, our empty anaesthesia அங்கே பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் my mother in law was very supportive. My mother in law, N mother in லா வந்து கூப்பிட்டு, என் மாமியார் கூப்பிட்டு சொன்னாங்க, இது பாருமா, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்துட்டும் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன்னு எனக்கு தெரியும், நீ போ, நீ போய் படி, 2 வருஷம் தானே அப்படியே ஓடிடும், நீ வந்து இன்னும் வளரணும், நீ படிக்கணும், நீ இதுக்கு மேலே போகணும் அப்படின்னு எங்கள் மாமியார் கொடுத்த என்கரேஜ்மெண்ட்னால, அஃப்கோர்ஸ் என் பேரண்ட்ஸ் அண்ட் ஹஸ்பண்ட் எல்லாம் என்கரேஜ் பண்ணனால போய் தஞ்சாவூரில் I did my diploma and I was the university rank holder in Thanjavur Medical College. அதுக்கப்புறம் அங்கே தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் முடித்த கையோட என் ஹஸ்பண்டுக்கு பஹ்ரைனில் வேலை கிடச்சிது as an anesthetist in a big hospital. So நானும் அங்கே போயிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போய் அங்கேயும் என்னால் வீட்டில் இருக்க முடியல in the sense அங்கே எல்லாரும் சொன்னாங்க, நீ டிப்ளமா தான் பண்ணியிருக்க, உனக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் வேலை கிடைக்காது அப்படின்னு. My husband was an MD, our masters in anaesthesiology, our MD பண்ணியிருந்தார், நான் டிப்ளமா தான் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ஐ குடன்ட் சிட், என்னால் முடியல, நான் டிப்ளமா தான் பண்ணியிருக்கேன், I want to do further, நான் மாஸ்டர்ஸ் பண்ணணும், ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு I started preparing for MRCP. எம்ஆர்சிபிங்கிறது வந்து யூகேவோட எக்ஸாம், டாக்டர்ஸ்க்கு உண்டான யூகேவோட ஹையர் ஸ்டடீஸோட எக்ஸாம்.
அப்போது then I got pregnant with my second child. ரெண்டாவது ப்ரெக்னென்சி, என் பொண்ணுக்கு வந்து 8 months. Then when I started preparing for my exam, அவளுக்கு 1.5 இயர்ஸ் இருக்கும்போது எனக்கு அங்கேயே இன்டென்சிவ் கேர் ஐசியூவில் வேலை கிடச்சிது. எல்லாரும் டிஸ்கரேஜ் பண்ணாங்க, டிப்ளமா ஹோல்டர்ஸ்க்கு எல்லாம் ஐசியூலெல்லாம் வேலை கிடைக்காது, நீங்கள் டிப்ளமா இன் செஸ்ட் மெடிசன் தான் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டு. பட் நான் அதுக்கெல்லாம் ஒன்றும், ஆண்டவன் நினச்சா எல்லாம் வேணால் பண்ண முடியும் இல்லை. ஸோ நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், I got selected. ICU experience எனக்கு ஒன்றுமே இல்லை first when I joined. But அங்கே ஒர்க் பண்ணி within 6 months everyone started to appreciate me. It's pure hard work, வேறு ஒன்றும் இல்லை. Like first 6 months 32 hours duty இருக்கும். 32 hours duty பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர மாட்டேன். அப்படியே லைப்ரரி போய் படிச்சுட்டு எம்ஆர்சிபி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவேன். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸ் ஹார்ட் ஒர்க் ஆஃப் அங்கே வந்து 3 இயர்ஸ் இருந்தோம். அப்புறம் அங்கே பஹ்ரைனில் வந்து what I noticed was western qualification, like UK, US, கனடாவோட higher qualification இருந்தால் தான் நம்ம இன்னும் வளர முடியும் அப்படின்ட்டு அங்கே அப்படி தான் இருந்தது. லைக் இந்தியாவிலேருந்து என்ன போஸ்ட் கிராஜுவேட் பண்ணிட்டு வந்தாலும் அவ்வளோ ஸ்கோப் இல்லை. Though paisa, money was very good, money நல்லா இருந்தது, life was good, but there was no growth. Career wise வந்து க்ரோத்தே இல்லை பஹ்ரைனில். So I decided we should go to UK. யூகேக்கு போய் ஃபர்தர் ஸ்டடீஸ் பண்ணி அங்கே ட்ரைனிங் முடிச்சு, தென் அதுக்கப்புறம் I want to become a consultant அப்படின்ட்டு I had an aim. Luckily my husband was also very supportive. So அவரும் எக்ஸாம் எழுதி நாங்கள் ரெண்டு பேரும் அப்புறம் யூகேக்கு வந்தோம். யூகேல வந்து திருப்பி again right from scratch I had to start. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம், because UK is a new English speaking country, new system, everything. Then again I had to start from scratch, like ஒன்றும் பேஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அங்கத்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி, அதுக்கப்புறம் படிப்படியாக அதுக்கப்புறம் ட்ரைனிங் என்டர் பண்ணி, so I'm now doing, like I'm in final year, about to become a consultant in ஒரு அக்யூட் இன்டர்னல் மெடிசன் சொல்லிட்டு ஒரு புது speciality which is there in UK, New Zealand, Australia and some European countries. சில கண்ட்ரீஸில் தான் அந்த ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஸோ அதில் I'm becoming a consultant இன்ஷால்லா in UK. And I still feel that I haven't done anything. I still need to do more. I still got to, இன்னும் எனக்கு I feel like நான் ஒன்றும் பண்ணலை, இன்னும் ஒன்றும் நான் பண்ணலை. I want to achieve more. இன்னும் நிறைய சாதிக்கணும். அது எதில் சாதிப்பேன்னு எனக்கு தெரியாது, but I will do further இன்ஷால்லா.
ஓகே மேடம். எங்க நீங்கள் மேடையிலே இல்லை போல இருக்கு, வேர்ல்டு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டீங்க.
டாக்டர் நம்ம கேள்வியே கேட்கல, அதனால் ஒரே ஒரு கேள்வி, ஷார்ட் ஆன்சரு. நீங்கள் லண்டனில் போய் செட்டில் ஆகிட்டீங்க, லண்டனில் உங்கள் பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்க, இருந்தாலும் உங்கள் குழந்தைகள்லாம் அல்அமீன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அப்படின்னு கேள்விப்பட்டேன். வந்து இந்த எஜுகேஷனுக்கும் லண்டன் எஜுகேஷனுக்கும் ஏதாவது பர்டிகுலராக ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி எங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாட்டில் எப்படி எஜுகேஷன் இருக்குது, அந்த நாட்டில் என்ன எஜுகேஷன் இருக்குது, ஆஸ் அ மதராக ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் சொல்லுங்கள்.
ஸோ இந்த நாட்டு எஜுகேஷன் வந்து மோர் ஆஃப் தியரி. நம்ம வந்து புரியுதோ இல்லையோ அப்படியே மனப்பாடம் பண்ணி பைஹார்ட் பண்ணி எக்ஸாமில் போய் அப்படியே வாந்தி எடுக்க வைக்கிறோம். That is what, அதான் நானும் மேபி அதான் பண்ணியிருக்கேன். இங்கே இருக்கிற நிறையவங்க அதான் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற எஜுகேஷனில் ஒரே மெயின் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அவங்க வந்து மோர் ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. இப்போ ஒரு விஷயத்தை படிக்கிறாங்கன்னா அது எப்படி வந்து லைஃப்பில் யூஸ் ஆகுது, எங்கே யூஸ் ஆகுது, எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு மோர் வந்து அவங்க ப்ராக்டிக்கலாக இன்னோவேட்டிவ் ப்ராக்டிக்கலாக இருக்கிறனால அது வந்து அவங்கள எப்படி சொல்கிறது, நிறைய புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதுல, இன்னோவேஷன்ஸில், ரீசர்ச்சில், அதுலலாம் அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. நம்ம மக்கள் very hard working, very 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 hard working, very intelligent. But அந்த ரீசர்ச் அண்ட் புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கிற ரீசன் வந்து நம்ம வந்து அதை வந்து அப்ளை பண்ணுறதில்ல. இன் டெய்லி லைஃப் நம்ம அப்ளை பண்ணுறதில்ல. அங்கே அவங்க அப்ளை பண்ணுறாங்க. That is the main difference I think.
குறைஞ்சபட்சம் லண்டன் கேம்பிரிட்ஜில் போய் நம்மளால் படிக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட வேணாம். குறைஞ்சபட்சம் குறித்து கொடுத்ததை மட்டும் படிக்காமல் முழு லெசனை படித்தா கூட ஓரளவுக்கு நாங்களும் லண்டனுக்கு ரேஞ்சுக்கு நம்மளும் முன்னேறலான்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். கலந்து கொண்ட எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஆனால் எல்லாமே விடிய விடிய பேச வேண்டிய நபராக இருக்கிறீங்க.